எந்த நேரத்திலும் தனித்துவமாக தெரியக்கூடிய, எல்லாத்துக்கும் உதவக்கூடிய, பார்ப்பதற்கு பகையாளியாக இருந்தாலும் பழகிட்டா பாசமாக இருக்கும் சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிகளுக்கு வணக்கம். மோசம் போனாலும் நாசமானாலும் மீண்டும் உயிர்த்தெழும் சிம்மம். இனிதான் எல்லாம் ஆரம்பம். சிம்ம ராசிக்காரங்களோட மனநிலை என்னடா வாழ்க்கை, ரொம்ப எரிச்சலாக இருக்குது, எந்த திசையிலும் போனாலும் அடி மேலே அடி விழுகுது, நிம்மதியான வாழ்க்கை எப்போ கிடைக்கும்? நம்ம சைலண்ட்டாக இருந்தாலும் எல்லா கண்களுக்கும் நம்ம பகைவர்களாக தெரியுது. நம்மளுக்கு நல்ல காலம் வராதா என்று ஏங்கும் சிம்ம ராசிகளுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னா, 2 கிரகங்கள் ரொம்ப வக்கிரமாக இருக்குது, மற்ற கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்குது. நாளும் பொழுதும் நல்லதாக அமைய உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. எதிரிகளுக்கூட நட்பு இந்த மாதத்தில் ரொம்ப வளரும். அது உங்களோட வளர்ச்சியை ரொம்ப தடுக்கும். இது நாள் வரை முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் உங்களோட வாழ்க்கை பரிபூர்ணமாக வளர்ச்சி அடையும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களோட அறிவால் நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் உங்களுக்கு வரும். வியாபாரத்தில் முதலீடு செய்ய 1க்கு 3 தடவை யோசிக்கணும். வருமானம் வரும், ஆனால் நீங்கள் காலியாக்கிடுவீங்க. சிக்கனமாக செலவழித்து சிக்கனமாக பார்த்து செலவழிக்கணும். இப்போ சிம்மத்துக்கு அதிர்ஷ்ட பலன் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து இப்போ வர்க்கத்தில் இருக்கிறனால நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் முன்னேற்றத்தை சனி பகவான் தருவார். எவ்வளவு சங்கடத்தை தந்தாலும் அந்த அளவு புகழையும் தருவார். எந்த அளவு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவு வளர்ச்சியையும் சனி பகவான் தருவார். அதனால் கவலையே வேண்டாம். அஷ்டமத்தில் இருக்கிறனால அவர் கண்டிப்பாக அவர் உங்களோட வளர்ச்சியை உருவாக்குவார். குடும்பத்தில் வருமானம் அதிகமாகும். குழந்தைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். டென்ஷன் வரும், ஆனால் அந்த அளவு உழைப்பு உங்களிடம் இருக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள். வருமானத்தை சேர்த்து வைப்பது மிகவும் நல்லது. வருமானம் வரும் காலங்களில் சேர்த்து வைக்க வேண்டும். உங்கள் உடலில் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மன நிம்மதியையும் வருமானத்தையும் அள்ளி கொடுக்கும். வீடு, காரு இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு யோசித்து வச்சுருந்தீங்கன்னா இந்த நேரம் நல்ல நேரம். நாள் நட்சத்திரம் பார்த்து இந்த மாதத்திலே நீங்கள் வாங்கிடுங்க. இது இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற மாதமாக இருக்குது. அதனாலே பார்த்து நல்ல வீடு மனை வாங்கிக்கோங்க. சிவபெருமான் கோவிலில் வில்வ மாலை அணிவித்து வழிபட்டால் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஆறுபடை கோவிலில் சென்று வழிபட்டாலே நல்லது தான் நமக்கு நடக்கும். ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.